அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இன்றைக்கு எங்களை பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லிட்டில் லேக்கு வந்திருக்கிறேன். இதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், இது லேண்ட்லாக் லேக்குன்னு சொல்கிறது. இது எந்த வாவியோட தொடர்பு இல்லை. இது இது தனியொரு குளம். ஒன்டார் லேக் ஒன்டாரியோவில் இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த தொழிற்சாலை கழிவு தண்ணிகள் எல்லாம் அதோட கலக்கிறது. அப்போ அணு உலையிலேருந்து கன விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை விட இது இப்படியான குளங்கள் லேண்ட்லாக் லேக்குன்னு சொல்கிறது, நிலத்தோட, அதாவது வேறு இதோட ஊற்று தொடர்போ எந்த தொடர்பும் இல்லாமல் இதுகள் வந்து நல்லா இருக்கும். இப்போ இன்றைக்கு நானும் பொடிய மூத்தவரும் வந்திருக்கிறோம். அவர் இது நல்லா இதுக்குள்ள தண்ணிக்குள்ளேயே படுத்திருப்பார். அவரை புலிக்கோ சித்தர் தண்ணிக்குள்ளேயே படுத்திருப்பார் ம மணித்தியாலத்து கணக்கில். அது ஒரு அவற்றை ஒரு சிறப்பியல்பு நினைக்கிறேன். இன்றைக்கு வெளியில் நான் நினைக்கிறேன் முப்பத்தி நாலு டிகிரி ஒன்று நினைக்கிறேன் செல்சியஸில் இருக்குது. பாருங்க என்ன நடக்குது, மக்கள் எல்லாம் என்ன செய்யணும்னு பாருங்க. ஆளும் தூர போகக்கூடாமா.